வணக்கம். திருச்சியிலிருந்து கனக மீனாள் பேசுகிறேன். தலைப்பு ஆறு, ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா அல்லது தர்மத்தின் வெற்றியா? ராமாயணத்தில் ராவணன் சிறந்த அரசனானான். சக்தியுடைய மன்னனாகவும் வர்ணிக்கப்படுகிறார். அவர் ஸ்ரீலங்காவை ஆட்சி செய்து வந்தார். செல்வம் சிறப்பால் நிரம்பி ராவணன் தன் திறங்களால் உலகத்தில் தனக்கென என்று புகழ் பெற்றிருந்தார். அவனுடைய அறிவு, தெய்வீக ஆற்றல் மற்றும் சாமர்த்தியம் ஆட்சி அவருக்கு புகழையும் பல வெற்றிகளையும் தந்தன. இருப்பினும் அவன் வீழ்ச்சி தவிர்க்க முடியாததினால் மாறியது. இதற்காக காரணம் அவர் ஆணவமும் தர்மத்தின் மீது அவர் கைதியும் நம்பிக்கையை. ராவணன் தனது ஆணவத்தால் உயர்ந்தவராக கருதினார். தன் சக்தி, தெய்வங்களின் ஆதரவு மற்றும் தனிப்பட்ட திறமையினால் தான் எல்லாம் செய்ய முடியும் என்ற எண்ணத்தில் அகப்பட்டான். இந்த ஆணவமே அவனின் முடிவுகளையும் செயல்களையும் மோசமாக வழிகாட்டியது. முக்கியமான செய்தி என்னவென்றால், ஆணவம் மிக எத்தனை பெரிய பெரியதாக இருந்தாலும் அது ஒரு நாள் தோல்வியடையும். தர்மம் எப்போதும் வெற்றி பெறும் வெற்றி பெறும். அதை தற்காலிகமாக தடுக்க முடியாது. ராமன் அறத்தின் வழியில் செயல்பட்டது மூலம் அவன் வெற்றி பெற்றான். இறுதியாக ராவணின் வெற்றி தர்மத்தின் வலிமையை வெளிப்படுத்துகிறது. ஆணவம் எப்படி ஒருவனின் வாழ்க்கையை சிதைத்துவிடும் என்பதையும் உணர்த்துகிறது. ராம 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 ஜெயம் சீதாராம் சீதாராம். சீதா பிராட்டி நல்லா இருக்க வேணும், நன்மைகளை தர வேண்டும். நன்றி, வணக்கம்.